தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை. தூய்மை பணியாளர்கள் என்றால் அவர்கள் தலித்துகள், தலித்துகள் என்றால் அங்கே சிறுத்தைகள். ஏன் திருமாவளவன் இந்த அரசை எதிர்த்து போராடவில்லை? இப்படி விமர்சனங்களை கொண்டு போகிறார்கள். மூன்றாவது நான்காவது நாளே தோழர் சிந்தனை செல்வன் அங்கே போனார். ஐந்தாவது நாள் அக்கா நினைவு நாளை முடித்துக் கொண்டு நள்ளிரவில் நான் அங்கு போய் சேர்ந்தேன். ஒரு மணி நேரம் அவர்களோடு இருந்தேன். அதற்கு அடுத்து ஆறாவது நாள் முதலமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனையை எடுத்து பேசினேன். 13ஆம் தேதி வரையில் தொடர்ந்து அமைச்சர்களோடும் பேசினேன், போராட்டக் குழுவை சார்ந்த தோழர்களோடும் பேசினேன், ஒவ்வொரு நாளும் பேசினேன், மருத்துவமனையில் இருந்து கொண்டே பேசினேன். அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நாம் அவர்களின் குரலோடு இணைந்து சொன்னாலும் கூட ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கோணத்திலிருந்து அந்த பிரச்சனையை அணுக வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கரின் பார்வையிலிருந்து இந்த பிரச்சனையை நாம் அணுக வேண்டும். இவர்கள் குப்பை பொறுக்குகிறவர்கள், சொல்ல போனால் தூய்மை பணியாளர்கள் என்கிற சொல்லுக்கு இன்னொரு பொருள் குப்பை பொறுக்குகிறவர்கள், குப்பையை அள்ளுகிறவர்கள் என்றுதான் பொருள். குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம். அந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து அதை செய்யக்கூடாது. மலம் அள்ளுபவனே மலம் அள்ளட்டும், சாக்கடையை சுத்தம் செய்கிறவனே சாக்கடையை சுத்தம் செய்யட்டும், குப்பையை அள்ளுகிறவனே குப்பையை அள்ளட்டும் என்கிற அந்த கருத்துக்கு இது வலு சேர்ப்பதாக இருக்கிறது. அரசு ஊழியர்களை ஆக்குங்கள், பணி நிரந்தரம் செய்யுங்கள். அம்பேத்கரின் மாணவனாக இருந்து பெரியாரின் பிள்ளையாக இருந்து இதை நாம் வலுவாக சொல்ல முடியாது. குப்பையை அள்ளுகிற தொழிலை குப்பை அள்ளுகிறவர்களே செய்ய வேண்டும், அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையில் நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது.
சொல்லப்போனால் அதை எதிர்த்து தான் நாம் பேச வேண்டும். தலித்துகள் செய்கிறார்கள், அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய், நாங்கள் தலித் இயக்கம். இதற்கு பெயர் கன்வென்ஷனல் திங்கிங். காலம் காலமாக இருக்கிற மரபு சார்ந்த சிந்தனை இது, அடிமை சார்ந்த சிந்தனை இது. வெட்டியான் தொழிலை செய்கிறவனை வெட்டியான் தொழிலாக அரசு ஊழியர்களாக ஆக்கு என்று சொன்னால் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த தொழிலை ஒழிக்க வேண்டும். உலக நாடுகளெல்லாம் இன்றைக்கு கருவிகளை அறிவியல் வளர்ச்சியிலே, தொழில்நுட்ப வளர்ச்சியிலே புதிய புதிய கருவிகளை கண்டுபிடித்து ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த தொழிலை செய்ய வேண்டும் என்கிற நிலை இல்லாமல் அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டவன் அந்த வேலையை செய்யலாம் என்கிற நிலையை ஏற்படுத்துகிறார்கள். இதுதான் பிற நாடுகளில் இருக்கிற நிலை. ஆனால் இந்தியாவிலே ஸ்கேவேஞ்சர்ஸ் அரசு ஊழியராக்கு, ஸ்வீப்பர்ஸ் அரசு ஊழியராக்கு, எந்த வகையிலே ஏற்புடையதாக இருக்க முடியும்? இதை போய் அவர்களிடத்திலே சொன்னால் அவர்களுக்கு எதிராக நாம் பேசுகிறோம் என்று கருதுவார்கள். அதனால்தான் சேர்ந்து நாமும் பணி நிரந்தரம் செய்யுங்கள் என்று சொல்ல நேர்ந்தது. பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்று சொல்லுவதுதான் அதிலே சரியான கருத்து. குப்பை அள்ளுகிறவர்களின் பிள்ளைகளே குப்பையை அள்ள முடியுமா? அள்ள வேண்டுமா? தலித்துகளின் பிள்ளைகள் தான் குப்பைகளை அள்ள வேண்டுமா? அரசு ஊழியர் ஆக்கினால் அந்த வேலை மறுபடியும் யார் வருவார்கள்? அந்த அரசு பணிக்கு யார் வருவார்கள்? எத்தனை பேர் குப்பை அள்ள தயாராக இருக்கிறார்கள்? 70 வயதிலும் அந்த பணியை செய்யக்கூடியவன் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் யார் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த தலைமுறை அவர்கள் அந்த தொழிலை செய்துவிட்டு போகட்டும், அடுத்த தலைமுறை அந்த தொழிலுக்குள் அவர்கள் போகக்கூடாது என்பது தானே சமூக நீதி. அதிலிருந்து அவர்களை மீட்பது தானே சமூக நீதி. தொழில்நுட்பத்தில் வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கு இது போன்ற சிக்கல்கள் இல்லை. எது எதரையோ வளர்க்க துடிக்கிற இந்த ஆட்சியாளர்கள், இந்த நாட்டை உலக வல்லரசுகளில் ஒன்றாக மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறவர்கள் இன்னும் ரயில் நிலையங்களில் கையால் மலம் அள்ளுகிற மலம் அள்ளும் தொழிலாளர்கள் லட்சக்கணக்கானோர் இருக்கிறார்கள். மலம் அள்ளும் தொழிலாளர்கள் யார்? அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அதனால் அவங்களெல்லாம் அரசு ஊழியர் ஆக்குங்க, அவங்களுக்கு சம்பளத்தை கூட்டுங்க, பென்ஷன் கொடுங்க என்று நாம் சொல்ல முடியுமா? குப்பை அள்ளுகிறவர்களை அப்படியே குப்பை அள்ளட்டும், அவர்களை அரசு ஊழியர்களாக்குங்கள், அவர்களுக்கு பென்ஷன் கொடுங்கள் என்று நாம் சொல்ல முடியுமா?
தலித்துகள் பிரச்சனை என்றால் திருமாவளவன் தான் பேச வேண்டும் என்று சொல்லுகிற அந்த புத்தியே ஒரு சாதி புத்தி. அது வேங்கைவயல் பிரச்சனை என்றால் திருமாவளவன் தான் பேச வேண்டும் என்று சொல்லுகிற புத்தியே சாதி புத்தி. அது ஏன் அதிமுக பேசக்கூடாது? வேங்கைவயல் பிரச்சனை மக்கள் பிரச்சனை இல்லையா? அதிமுகவுக்கு அதில் பொறுப்பு இல்லையா? வேற கட்சிகள் பேசக்கூடாதா? எல்லோரும் பேச வேண்டுமா இல்லையா? திமுகவுக்கும் அதிலே பொறுப்பு இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருப்பதை போல ஒவ்வொரு கட்சிக்கும் அதிலே பொறுப்பு இருக்கிறது. ஆனால் அதிமுக நம்மை பார்த்து அந்த கேள்வியை கேட்பதால் ஏன் அதிமுகவுக்கு அந்த பொறுப்பு இல்லை என்று நாம் கேட்கிறோம். இப்ப இந்த பிரச்சனை 13 நாள் போராட்டம் நடந்தது. முதலிலே போனது விடுதலை சிறுத்தைகள் தான். முதலிலே போன தலைவன் ஒரு கட்சியின் தலைவன் திருமாவளவன் தான். அதுக்கப்புறம் தான் எல்லாம் உள்ள வராங்க. யார் யாரோ வருகிறார்கள். அந்த பிரச்சனை பற்றி எதுவுமே தெரியாதவர்கள் வருகிறார்கள். ஒன்று திருமாவளவனை சாட வேண்டும், அல்லது திருமாவளவன் இடம்பெற்றிருக்கிற கூட்டணியை சாட வேண்டும். அதுதான் அவர்களின் நோக்கம். அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதல்ல. இப்படிப்பட்ட அவதூறுகளை எல்லாம் கடந்து பயணிக்க வேண்டிய ஒரு தேவை நமக்கு இருக்கிறது. நாங்கள் சட்டையர் செய்த போது தோழர்கள் எல்லாவற்றுக்கும் திருமாவளவனை விமர்சிக்கிறார்கள், அதற்கு இதுதான் காரணம் என்று விளக்கினார்கள். நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த அம்மா பேசும்போது சொன்னாங்க, இந்த கூட்டம் ஒரு அறிவு சார்ந்த கூட்டம் என்று சொன்னார். இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் கொள்கை புரிதலோடு இருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். அதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற பெருமை. அவங்க எந்த கட்சியையும் சார்ந்தவர்கள் இல்லை. சொல்லப்போனால் முதல் மேடை என்று சொன்னார். திட்டமிட்டு அவதூறு பரப்புகிறவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது அபாண்ட பழிகளை சுமத்துகிறவர்கள் என்ன நோக்கத்திற்காக செய்கிறார்கள் என்கிற தெளிவு நமக்கு தேவை. அந்த தெளிவு இருந்தால் நாம் அதற்காக எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் உறுதிப்பாட்டோடு தொடர்ந்து இயங்க முடியும். அதுதான் உங்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள். தேர்தல் நேரத்தில் நாம் எடுக்கிற முடிவுகள் எதுவாகவும் இருக்கட்டும், ஆனால் அந்த முடிவும் கூட சமூக நீதிக்கு ஆபத்து ஏற்படாத வகையிலே இருக்க வேண்டும் என்கிற தெளிவு நமக்கு உண்டு. இன்றைக்கு வாக்குரிமையை பறிக்கிற முயற்சியில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. பீகாரிலே நடந்திருக்கிற தில்லுமுள்ளு சாதாரணமானதல்ல. பிறப்பு சான்றிதழ் கேட்கிறார்கள். வாக்காளராக ஒருவன் தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டுமானால், ஓட்டர் என்பதை பதிவு செய்ய வேண்டுமானால் உன்னுடைய பெற்றோருடைய பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிபிகேட். ஆதார் கார்டு கிடையாது. ஆதார் கார்டு காட்டினா ஏற்றுக்கொள்ள முடியாது. ரேஷன் கார்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே இருக்கிற ஓட்டர் லிஸ்ட்ல என் பேர் இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியாது. வேற என்ன ஆதாரம் தேவை? பர்த் சர்டிபிகேட் வேணும், சொத்து வரி கட்டினதற்கான சான்று வேணும். நீ இந்த நாட்டின் குடிமகன் தானா என்பதை உறுதிப்படுத்துவதற்கு இதையெல்லாம் கேட்கிறார்கள். என்ஆர்சியிலே இது கேட்கப்படுகிறது. அதுதான் அங்கே இருக்கிற கிரைட்டீரியா.